எல்லாமல்ல சிவபெரும்புரின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன் தொடர்ந்து திருவாசக பாடல்களுக்கு தனித்தனியாக இதுவரை ஐநூற்று எண்பத்தாறு பாடல்களுக்கு உரை விளக்கம் செய்து கோம்பல் சேகர் யூடியூபில் பதிவு செய்திருக்கிறேன் இப்பொழுது தொடர்ந்து சிவபுராணம் சிவபுராணத்து புராணத்திற்கான விளக்கத்தை பகுதி பகுதியாக அதை செய்யலாம் என்று தொடங்குகிறேன் இப்பொழுது முதல் தொடரான நமைச்சுவாயிருக்கிறதா நமைச்சுவாய வாழ்க என்று சொல்லி அந்த தொடருக்கான பொருளை இந்த பகுதியிலே பார்ப்போம் மிகவும் சுருக்கமாக சில உதாரணங்களை காட்டி அதில் நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கு எவ்வளவுதான் சொன்னாலும் ஐந்து எழுத்தை ஓது ஓதுக என்று சொன்னாலும் கேட்டாலும் கேட்கும் பொழுது அந்த நம்பிக்கை வருகிறது அதன் பிறகு உலகியல் வாழ்க்கையிலே வந்து இப்போ இறைவனால் புறந்தள்ளப்படும் பொழுது எல்லாருமே மறந்து விடுகிறது அந்த நிலைக்கு நான் போக வேண்டும் அதுக்கு என்ன என்றால் இறைவன் மீது உண்மையான அன்பு அங்கே மகிழ்க்கவில்லை அதுவரை நான் வந்து இறைவனால் புறந்தள்ளத்தான் படுவோம் மறந்து தான் விடும் இருந்தாலும் எப்படியாவது பற்றி இறைவனுடைய திருவடியிலேயே உள்ளத்தை நிலைக்கச் செய்து உலகியல் வாழ்க்கையை ஒரு கையால் பிடித்து கொண்டு இறைவனுடைய திருவடியை பிடித்துக்கொண்டு எந்த அளவுக்கு நமச்சிவாய மந்திரத்தை ஓத வேண்டுமோ அப்படி நான் வந்து ஓத வேண்டும் அதனால் தான் எடுத்த உடனே மந்திரத்தால் தொடங்குகிறார் நமச்சிவாய வாழ்க்கை என்று ஏனென்றால் இந்த சிவபுராணம் முழுவதும் ஐந்தெழுத்தின் பொருளாகத்தான் இருக்கிறது இந்த திருவாசம் முழுவதும் சிவபுராணத்தின் விரிவாகத்தான் இருக்கிறது அதனால் மந்திரத்திலே தொடங்குவது மிகவும் வந்து ஒரு உயர்ந்த ஒரு நிலையாக இருக்கிறது நமச்சிவாய என்ற அந்த மந்திரத்தை தூள மந்திரம் தூள மந்திரம் என்று சொல்வார்கள் சிவாய நம என்பதை சூஷ்ம மந்திரம் என்று சொல்வார்கள் அதையெல்லாம் பற்றி நாம் அப்பொழுது பிறகு பார்த்து கொள்ளலாம் நமச்சிவாயே என்று சொல்லி எப்படி ஓத வேண்டுமென்றால் இது மந்திரமா திருநாமமா என்று சொல்லி நம்பன் நாமம் நந்தி நாமம் நமச்சிவாயவே என்றெல்லாம் வருகிறது அல்லவா இது நாமமா மந்திரமா என்று சொன்னால் இதை வந்து திருநாமம் என்று சொல்லி இறைவனையே குறிக்கக்கூடிய சைவ சித்த சைவத்தின் வந்து முப்பொருள் உண்மையை உள்ளடக்கிய இறைவனை தலைமையாக வைத்து ஓதக்கூடிய அவருடைய திருநாமம் என்று சொல்லலாம் திரு மந்தி மந்திரம் என்று சொல்லலாம் மந்திர நாம நமைச்சுவாய ஆகநீர் அணியப்பட்டால் வெந்து அருவும் வினையும் நோயும் வெவ்வழல் விரிகின்றன்றே என்று நாவுக்கரசு பெருமானுடைய வாக்கு ஞானசம்பந்த பெருமான் இந்த உலகை விட்டு செல்லும் முன் இறுதியாக அங்கே திரு நல்லூர் பெருமணத்திலே உலகோர் எல்லோரும் அறியுமாறு பறைசாற்றி செல்வது நமச்சிவாய மந்திரத்தை ஓதுங்கள் உங்களுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும் என்று அங்கே அவர் சொல்லியிருக்கிறார் அதுதான் வந்து அதற்கான பயன்களையும் சொல்லியிருக்கிறார் என்ன என்ன நன்மைகள் விளையும் என்று சொல்லியிருக்கிறார் அங்கே ஓதியது என்ன என்றால் தொடக்க நிலையிலே வழிபாட்டிற்கு வருபவர் முதல் தனியாக உலகியல் மக்களை விடுங்கள் இறை வழிபாடு இல்லாமலும் பல தெய்வ வழிபாடுகள் செய்து கொண்டிருப்பவர்கள்லாம் விட்டு விடுங்கள் சிவபெருமானே ஏக இறை என்று உணர்ந்து வழிபாட்டு நெறியிலே தம்மை செலுத்தம் உயிரை செலுத்தக்கூடியவர்களுக்காக பொதுவாக அதிலேயே தொடக்க நிலையிலே உள்ளவர்கள் ஞானத்தின் ஞான நிலையிலே அதை வந்து அடையக்கூடிய நிலையில் உள்ள எல்லோருக்கும் சேர்த்து பொதுவாக இதை வந்து உபதேசித்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும் அதற்கு எப்படி ஓத வேண்டும் என்றெல்லாம் தத்துவ நூல்கள்லாம் இருக்கிறது சிவாய நம என்றால் முத்தி பெற வேண்டும் என்றால் ஓத வேண்டும் நமைச்சிவாய என்று ஓதினால் பிறப்பு வேண்டும் அவர்களால் சொல்கிறார்கள் அப்படி வகைகளுக்கு மாறான கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார்கள் அதெல்லாமே எழுதிட்டு போயிட்டோம் இந்த நமைச்சிவாய மந்திரத்தை ஞான சம்பந்த பெருமானை உபதேசிக்கும் பொழுது என்ன சொல்லி உபதேசி எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்றால் அதை வந்து உணர்த்துகிறார் நமக்கு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமே நன்னெறிக்கு வைப்பது நீ சிவநெறிகளே உன்னை வந்து இறைவன் செலுத்த வேண்டும் என்றால் இறைவன் மீது நீ காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்து உருகி ஓத வேண்டும் என்று அந்த ஒரு அடிப்படையாக இந்த உலக இந்த உயிர்களுக்கு இறைவனை நினைத்து உருக்க வேண்டும் என்று சொல்கிறார் அப்போ இறைவனை நோக்கி உருக்க இதை தான் மணிவாசக பெருமான் அவருடைய திருவாசகமே மன உருக்கம் தானே அழுதால் உன்னை பெறலாமே என்று சொல்லி எளிமையாக சொல்கிறார் இல்லையா அது மன உருக்கத்தை வந்து தானே இங்கே வந்து உபதேசிக்கிறார் அதுதான் ஞானசம்பந்த பெருமான் உபதேசிக்கிறார் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்போ இறைவன் மீது காதலாகி அப்புறம் மனம் கசிந்து கண்ணீர் மல்க வேண்டுமென்றால் எப்படி அதுதான் உலகியலில் பயிற்சி கொடுக்குறார் ஒரு மனைவி மகள் மகன் தாய் தந்தை சகோதரர்கள் சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் நமக்கு மிகவும் வந்து அதிக பாசம் வைத்துள்ள ஒரு தாயாக இருக்கட்டும் அல்லது மகளாக இருக்கட்டும் சகோதரியாக இருக்கட்டும் அவர்களுக்கு வந்து ஏதாவது திடீரென்று ஒரு பெரிய துன்பம் வந்துவிட்டால் நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்முடைய மனம் கசிந்து உள்ளம் உருகி நம்மை அறியாமலே வந்து கண்ணீர் வருகிறது இல்லையா விம்மி விம்மி எல்லாம் அழுகிறோம் இல்லையா ஆனால் இவர்கள் அனைவரையுமே கொடுத்து நம்மை எடுக்கக்கூடிய இறைவனை நினைத்து நமக்கு அந்த கண்ணீர் வரவில்லை என்றால் அப்போ நமைச்சிவாய மந்திரம் ஓதுவதற்கு அடிப்படை அடிப்படை தகுதியாக ஞான சம்பந்த பெருமானை அங்கே உபதேசிக்கிறார் அதை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவாதமை நன்னறிக்கி விப்பது இது சாதாரண மந்திரங்கள்ல அடுத்தது அதனால தான் மணிவாசக பெருமான் இதை முன்னதில் எடுத்து ஓதுகிறார் சாதாரண ம மந்திரம் இல்லை வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது அப்ப நான் வந்து என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமச்சிவாய மந்திரத்தை ஓதுவதற்கு தகுதி என்ன என்றால் பல ஞான நூல்களை எல்லாம் கற்றி ஓதிக்கொண்டே வரவான் பொருள் தெரியுதோ பொருள் தெரியவில்லையோ யாதும் ஒன்றும் அறிவில்ராயினும் ஓதி அங்கே எழுத்து உணர்வாராயில் வேதமன்றி அவரவர் உள்ளத்தை மாதம் தானும் வருமான சொல்லி சொல்லியிருக்கிறார் ஒன்றும் தெரியலனாலும் ஓதுவான் இறைவன் வந்து அதை இட்டி சொல்வார் அது வேற ஆனால் ஒன்றும் தெரியாமலே நான் கடைசி வரையிலும் பொருள் அறியாமலேயே திருவாசகத்தை நான் படிப்பேன் ஓதுவேன் மந்திரங்கள் எல்லாம் ஓதுவேன்றது நல்ல நிலைப்பாடு இல்லை அப்போ வந்து என்ன ஆகினா நன்னறிக்கு உயிர்க்கும் இந்த வே மந்திரத்தை வந்து நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்றால் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி சொல்லி கொண்டிருந்தோம்னா இந்த காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி மல்குவதற்கு என்ன செய்யணும் இருவழை பற்றி நாம் முழுமையாக அறிய வேண்டும் இறைவன் தன்னை பற்றி வந்து ஞானாசிரியர்கள் வழியாக வேதத்தின் வழியாக வெளிப்படுத்தியிருக்கிறார் உபனிஷத்துக்களாக இருக்கட்டும் சிவாகமங்கள் நமக்கு சிறப்பாக அந்த சிவாகமங்களை வேதத்தை அப்படியே தமிழில் விரித்திருக்கிறார் சிவாகமங்கள் உள்பட வேதத்தை தமிழ்தான் ஆச்சாரியர்கள் வழியாக விரித்திருக்கிறார் அவரை பற்றி இறைவன் யார் என்று நாம் ஒரு வினா தொடுத்தோம் என்றால் இந்த ஆச்சாரியர்கள் வழியாக நமக்கு எல்லா விடைகளும் கிடைக்கிறது அப்போ என்ன செய்யணும் எங்கே ஞானத்தை வந்து விரித்து உரைக்கிறார்களோ அதையெல்லாம் நான் வந்து கேட்க வேண்டும் நேரத்தை ஒதுக்கி கொள்ள வேண்டும் காலத்தை களவுபடாமல் க பார்க்க வேண்டும் அப்போ என்ன சொல்கிறாருன்னா திருஞான சமந்தர் இது சாதாரண மந்திரம் கிடையாது இது வந்து அதுதான் மந்திரம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம் இறைவன் திருநாமம் ரெண்டும் ஒன்று தானே அவர் தானே பொருள் மந்திரத்தோட பொருளே அவர் தானே அதனால் வந்து அது திருநாமம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி மந்திரம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி எவ்வளவோ வந்து இதில் வந்து சொல்கிறாரு அதாவது யம தூதர்களே வந்து அஞ்சு ஒரு ஒன்று வரமாட்டாங்க நீ வந்து நமைச்சிவாய மந்திரத்தை ஓதுனா இவன் சிவனடியான் என்று வந்து என்ன செய்கிருவாங்க அகன்று விடுவார்கள் என்று சொல்கிறார்கள் நீ வந்து குணமே நற்குணம் இல்லை கொள்வாரேனும் குணமல நன்மைகள் இல்லாரேனும் எல்லாத்தையும் நீங்குவார்கள் என்றால் பல பிறகுகளில் நீ கொலைகள்லாம் செய்து நற்குணம் இல்லாமல் பல தீமைகள்லாம் செய்திருந்தால் இந்த நமைச்சிவாயங்கிற மந்திரத்தை ஓதுனா அப்படியே பிறகுல வந்து நெருப்பப்பட்டா எப்படி அப்புறம் பெருமான் சொல்கிறார் இல்லையா விண்ணுறு அடுக்கிய விரைகின் உவரல் உண்ணிய புயல் அவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமைச்சுவாயை என்று சொல்லி சொல்கிறார்கள் அதுதான் இங்கே சொல்கிறாரு நீ வந்து என்ன பாவம் பண்ணால் அதை பற்றி நினைக்காத நீ தான் வந்து சிவனுக்கு அடிமையாகிட்டது அவர் தானே உன்னை எல்லாத்துலேயும் செலுத்தினார் எனக்கேற்ற எந்த செயலும் இல்லை பெருமான் தான் எல்லாமே செலுத்தினார் என்பதை உணர்ந்துட்டாலே அங்கே போதுமே அப்போ என்னென்ன நம்ம வந்து அது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓடுங்க எல்லாத்தையும் நீ மந்திரமன்ன பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரே சிந்தும் வல்வினை செல்வமும் மழுகுமாறு நந்தன் நாமம் வாயவை நந்தி நாமம் வாயை என்று சொல்லி சொல்கிறார் அளவுக்கு நீங்கள் பாவங்கள் பல பிறவைகள்லாம் சொல்லி சஞ்சித கர்மா என்றெல்லாம் சொல்கிறார்களே மூட்டை மூட்டையாக நீ செய்த வினைகளெல்லாம் நான் என்று எல்லாத்தையும் வந்து எளிதாக நமைச்சுவயா மந்திரத்தை கொண்டா எரிச்சிரலான்னுதான் சொல்கிறாங்க ஆச்சாரியர்கள்லாம் இதுக்கு மேலே எப்படி வந்து விளக்கமாக இங்கே வந்து சொல்லுவார்கள் உனக்கு வந்து ஏழு நரகங்களுக்கு நீ புக ந தகுதி உடையவனாக இருந்தாலும் இறைவன் வந்து உன்னை காப்பாற்றுவார் என்று இப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க அதனால் இந்த நமைச்சுவயா மந்திரத்தோட பெருமைகளை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அதனால தான் எப்படி எப்பொழுது ஓதணும் துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைவுன்னு நான் நினைச்சோம் எவ்வளவு நினச்சி நினைச்சி நினச்சி அவர் நமக்கு இருக்கிற அருளை ஒவ்வொரு நிமிடமும் அருளி இருக்கிற இப்போது இதை சொல்வதற்கும் இதை கேட்பதற்கும் நமக்கு அருள் இருக்கார் இல்லையா இது வந்து கோடியில் ஒருவருக்கு தான் உலகில் வந்து மக் மக்களாக பிறக்கக்கூடியவர்களில் ஒரு கோடி பேரில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய நற்பேர் வருவாங்க உடனே பண்ணுவாங்க ஏதோ நமிச்சவே வந்திருந்தால் நமக்கு தெரியும்னுட்டு அடுத்த அரை அரை நிமிடத்தில் போய் விளக்கிடுவார் முழுதாக கேட்க விடவே மாட்டார் வருத்தமே நம்ம பட வேண்டாம் இப்போ என்னென்னா துங்கலும் துங்கல் இல்லாத போதிலும் நெஞ்சகம் நைந்து நினைமண் நாள் தோறும்னு சொல்லி அப்படி வந்து சொல்லியிருக்காரு அதே தான் அப்பர் பெருமானும் சொல்கிறார் இல்லையா துஞ்சிருள் காலை துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே அங்கே ஓதினாலும் அரண் அன்பதாகும் வஞ்சனை பார்ச்சோராக்கி வழக்கிலா அமனர் தந்த நஞ்சு அமுதாக்கி வித்தார் ரணிப்பள்ளி அடிகளார்களே அடிகளாரே என்று சொல்லி அப்பர் பெருமான் சொல்கிறாரு இல்லையே நஞ்சையே அமுதாக்கி விடுவாரியா அப்படிப்பட்ட திருநாமத்துக்கு சொந்தக்காரர் அந்த திருநாமமாகவே இருக்கக்கூடியவர் என்று சொல்கிறார்களே அப்போ என்னன்னா இதில் இன்னொரு விஷயம் ஐந்து ஐந்து எழுத்துக்கள் இருக்கு இல்லையா ஐந்து எழுத்துக்களும் வந்து வெவ்வேறு பொருள் தாங்கி இருக்கிறதால அந்த சொற்கள் இருக்கு இல்லையா ஒரு நே என்ற இதற்கு ஒரு பொருள் இருக்குது சிக்கு ஒரு பொருள் வேக்கு ஒரு பொருள் மாவுக்கு ஒரு பொருள் ஏவுக்கு ஒரு பொருள் ஒவ்வொரு எழுத்தும் தனித்தனி வேறுபட்ட பொருளை தாங்கி இருப்பதால் அதை பதங்கள் என்று அந்தியும் நண்பர்களும் அஞ்சு பதம் சொல்லி என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்லுவார் அதே போல் பதத்தேழு மந்திரம் அஞ்சு என்று அப்பர் பெருமான் சொல்லுவார் அந்த ஒவ்வொன்றும் பொருள் தாங்கி இருப்பதால் அந்த அழியாத பொருளை தாங்கி நிற்கிது இந்த ஐந்து எழுத்து இருக்கு இல்லையே சி சிவன் வே என்றால் சக்தி ஏ என்றால் உயிர் ந என்றால் திரோதான சக்தி சிவசக்தி தான் அது ம என்றால் மலம் ஆணவம் அதோடு ஒருங்கிணை ஒருங்கிணைத்து மாயையும் கண்மத்தையும் அது வந்து சுட்டும் அப்போ இவையெல்லாம் எப்பொழுதும் உள் பொருள்கள் என்பதால் அந்த ஐந்து எழுத்துக்களுமே எப்பொழுதும் உள்பொருள் எதை தாங்கி நிற்கிறது எதன் பொருளாக நிற்கிறது என்றால் நிலையான பொருளாகிய பரசிவத்தை தொடங்கி இந்த முப்பொருள் உண்மையை தாங்கி நிற்பதால் இந்த மந்திரம் மந்திரத்தில் உள்ள எழுத்துக்கள் என்றுமே நிலையானவை அது ஒரு கருத்தை நான் வந்து புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தது வந்து இதை எவ்வளவு தடவை சொல்லணும்னு சொல்லி அப்பர் பெருமான் சொல்கிறாரு பூவனூர் புனிதன் திருநாமந்தான் பூவனூர் புனிதன் திருநாமந்தான் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் பாவமாயின பாரி பறையவே தேவர் செல்வர்களா அவர் என்று சொல்வார் நீ ஒரு கோடி தடவை நூறு நூறாயிரம்னா ஒரு கோடி தடவைன்னா சொல்லலாம் ஒன்றுமே அதில் ஒரு நிமிடத்துக்கு அறுபது தடவை சொல்லலாம் ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரத்தி சொல்லலாம் இப்படியே சொல்லி கொண்டே வந்தோம்னா அது அப்படியே பெருக ஆரம்பித்துடும் இயல்பாகவே இந்த ஐந்து எழுது காலப்போக்கிலே உள்ளுக்குள்ளேயே வந்து ஓட ஆரம்பிச்சிடும் அது தூளமாக வந்து வெளியில் கேட்கும்படி சொல்வது அதை விட சிறந்தது உதட்டளவில் நம சிவாய் சிவாய் நமக்கு கேட்கும்படி சொல்லுவது அப்புறம் மனத்தில் நினைப்பது அதை விட வந்து உயர்ந்தது என்று ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அதனால் மனம் உள்ளத்திலேயே வந்து இந்த மந்திரம் ஓட ஆரம்பித்து விட அது தானாகவே காலப்போக்கிலே பக்குவம் வரும்பொழுது அது சிவாயினம் என்று மாறிவிடும் அது இந்த சூஷ்ம பஞ்சாயத்து சொல்கிறாங்கல்ல முத்தி பேரை விரும்புபவர்கள் நீங்கள் வந்து சூக்ம பஞ்சாயத்து சரத்தை தான் ஓதணுன்னா சொல்லுவாங்க இல்லையா போல் அப்போது அவ நாக்கரசர் பெருமான் சொல்கிறாரு அதோடு இல்லாமல் என்னென்னா நமைச்சிவாய மந்திரம் எப்படி தன்னை காப்பாற்றியது எப்படியாவது இந்த மக்களை நம்ப வைக்க வேண்டும் நமச்சிவாய மந்திரத்தை ஓதுனா ஓத மாட்டாங்கிறாங்கன்னு இந்த ஆச்சாரியர் எந்த அளவுக்கு வந்து இறங்கி வந்திருக்காங்க பாருங்க கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோ நற்றுணையாவது நமைச்சிவாய் என்று பொதுவாக வந்து சொன்னார் அப்படிப்பட்ட ஒரு கேடு வந்தால் கூட அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை வரலாறு தான் இதே திருநீலக்குடி என்ற அந்த திருத்தல திருப்பதிகத்தில் கல்லினோடு என்னை பூட்டி அமன் கையர் கையர் என்றால் கீழ் மக்கள் கல்லினோடு என்னை பூட்டினா கருங்கல்லோடு வந்து கட்டி உடல வச்சு கையர் ஒல்லை நீர் புக நூக்கிட ஒல்லை என்றால் விரைவாக நீர் புக நீருக்குள்ளே வந்து என்னை வந்து மூழ்கடியும்படி நீர் வந்து புகுந்து என்னை மூழ்கடிக்கும்படி புக நூக்கிட அழுத்திட என் வாக்கினால் நெல் நீள்வயல் நீலக்குடியறன் நல்ல நாமம் நைவிட்டி உய்ந்தேன் என்று நீலக்குடியிலே விட்டு இருக்கக்கூடிய நெல் பயிர்களால் நிலங்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய குளிர்ந்த அந்த நீலக்குடியிலே இருக்கக்கூடிய பெருமானனுடைய நல்ல நாமமாகிய நமச்சிவாய மந்திரத்தை ஓதி உயிர்ந்தேன் என்று சொல்கிறார் அப்போ வந்து எப்படிலாம் என்ன அப்படி நான் வந்து அங்கே த தப்பிக்க அதுதான் வஞ்சனை பார்த்தவராக்கி வழக்கிலாக அமனர் தந்தால் நஞ்சு அமுது ஆக்கி நமைச்சு நமச்சுவாய் அந்த ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்றினார் இங்கே என்னை வந்து இப்படி வந்து காப்பாற்றினார்னு சொல்லி ஐந்து எழுத்து ஓதி தான் நான் வந்து உயிர்ந்தேன் என்று சொல்கிறார் சுந்தரமூர்த்தி சாமிகள் என்ன சொல்கிறார் நற்றவா உன்னை நான் மறைக்கணும் சொல்லுனா நமிச்சுவாயேன்னா வாழ்வியல் சூழல் காரணமாக உன்னை மறக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நான் இயல்பாகவே வந்து ஓதி வருகிறேன் இல்லையா ஐந்து எழுத்து என்னை அறியாமலே நமச்சி வேறு சிந்தனை வேறு எங்கே இருக்கும் சிந்தனை முற்றிலுமாக இறைவன் திருவடியிலிருந்து பிறழ்ந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்போ கூட என்னுடைய நான் வந்து நமச்சிவாய மந்திரத்தை ஓதும் இதுதான் பெரிய புராணத்தில் ஆசிரியர் சேக்கிழார் பெருமான் வந்து சொல்லும்பொழுது தொடக்கத்திலே சொல்லிவிடுவார் ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமாள் தேனடைந்த மலர் தொழில் பொருள் திள்ளையுள் மானடம் செய் வரதர் போற்றால் தொடர் என்று சொல்லி இந்த ஊனால் ஆகிய இந்த உடலில் இறைவன் வந்து நம்மை குடி வைத்திருக்கிறார் இல்லையா இல்லையா இது இப்படிப்பட்ட ஒரு கொடையாக கிடைத்த இந்த உடலை சரியான வழியிலே சிவநெறியிலே சிவ தர்வ நெறியிலே நாம் வந்து செலுத்தினோம்னா அங்கே திருவடி அப்படி சிந்தித்தோம்னா நமக்கு அது அந்த அடையக்கூடிய பேராகிய அந்த இந்த முத்தி பேர் நமக்கு கிடைக்குங்கிற கருத்தை சொல்கிறார் அதனால் இந்த உறுதியை சாருமாள்னால் எதற்காக இந்த உடல் கொடுக்கப்பட்டதோ அதன் எல்லையாகியே இறைவனுடைய முத்திப்பேரு என்ற சாய்விய நிலை நமக்கு வந்து கிடைக்கும் என்று நம்ம அப்படிலாம் வந்து சொல்கிறாரு இது ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாறுல ஒரு சின்ன வரலாறு சொல்லி இதை வந்து நான் முடிச்சிடறேன் அவர் அவருடைய மனத்திற்கு தீ வைக்க வந்து அனுமதி வாங்கிடுறாங்க மன்னர்கிட்ட இதே போல் சைவர்கள் வந்து விட்டார்கள் அவர்களை கண்டு முட்டு கேட்டு முட்டு அவர்களை கண்டாலும் தீட்டு அவர்கள் வந்து கண்டேன் என்று சொன்னாலும் தீட்டு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இழித்தும் பழித்தும் வந்து நமது சமயத்தை ஒடுக்க கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அரசனே அங்கே மாறிட்டா நாம் என்ன பண்ண முடியும் மன்னனே ஆட்சி செய்யும் மன்னனே அயல் சமயத்திற்கு வந்து சார்ந்து விட்டால் நம்முடைய நிலை என்ன ஆகும் அப்படிப்பட்ட ஒரு இப்போ மோசமான ஒரு நிலை அங்கே ஏற்படுகிறது அப்போ என்ன செய்கிறாங்க ஞான சம்பந்த இங்கே வந்திருக்கார் சீர்காழியிலேருந்து நாங்கள் அந்த திருமணத்துக்கு விஞ்ஞை மந்திரம் என்றால் இங்கேருந்தே மந்திரத்தை ஓதுறது அந்த ம அங்கே போய் தீ பற்றிக்கும் ஒரு மூன்று கிலோமீட்டருக்கு அந்த அப்பால் உள்ள இடத்த அது தீ பற்றி கொள்ள வேண்டும் என்று இவன் இங்கே அமர்ந்து கொண்டு மந்திரத்தை ஓதினா போய் பற்றி விடும் அப்படிப்பட்ட மந்திர ஆற்றலையெல்லாம் அந்த அயல் சமயத்தவர்கள் கற்று வைத்திருக்கிறார்கள் அவன் அனுமதி பெற்று இவர்கள் வந்து திருமணத்திலே தங்கியிருக்கும் பொழுது இரவிலே அந்த விஞ்ஞை மந்திரத்தை சொல்லி ஓதுகிறார்கள் ஓதும் போது அதுவரை வந்து செயல்பட்ட அந்த மந்திரம் அங்கே செல்லுபடியாகல அது செயல்படலை தீ அங்கே போய் எழுந்து பற்ற வைக்கலை தொலைவில் இருந்து கொண்டு ஓதுகிறார்களா ஆகா இல்லை என்றால் இந்த மந்திரம் வந்து செல்லுபடியாகாமல் போய்விட்டதே செயலற்று போய்விட்டதே இதை மன்னன் அறிந்தால் நம்முடைய விருத்தி கெட்டு போய்விடும் என்று சொல்கிறேன் அவர்களெல்லாம் கூடி இறைவிலே ஒரு ஐம்பது அறுபது பேராக தீப்பந்தத்தை எடுத்து வந்து அந்த இதை திருமணத்தை வந்து தீ வைத்து அதுக்கப்புறம் அதை அணைக்கப்பட்டு அந்த வரலாறுகள்லாம் நாம் தனியாக இங்கேயே சேகர் யூடியூபில் விரிவாக வேதாரண்யத்திலிருந்து வைகை கரை வரை ஞானசம்பந்த பெருமான் போன வழியில் உள்ள பாடல்களுக்கெல்லாம் தனித்தனியாக பெரிய புராண பாடல்களுக்கு விளக்கம் சொல்லி அங்கே உள்ள இடையிலே வரக்கூடிய திருப்பதியங்களுக்கும் ஒரே விளக்கம் சொல்லி இங்கே சேகர் யூடியூபில் பதிவு வயசு இருக்கும் அதை பார்த்து இப்பொழுது எதற்காக சொல்ல வரேன்னா அப்போ சேக்கிரார் சொல்கிறாரு ஆதி மந்திரம் அஞ்செழுத்து ஓதும் மாதிரத்தினம் நோக்கம் ஆதி மந்திரம் அஞ்செழுத்து ஓதுவார் நோக்கம் மாதிரத்தினும் மற்ற மந்திரம் விதி வருமேங்கிறார் யார் ஆதி மந்திரமான அஞ்செழுத்தை யார் ஓதுகிறார்களோ அவரை எங்கே பார்க்குறார்களோ அந்த திசையில் கூட மற்ற மந்திரங்கள் செயல்படுமா என்று உங்கள் ஒரு வினாவை எழுப்பி நம்மை சிந்திக்க வைக்கிறார் இதில் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த மாற்று சமயத்தினருடைய மந்திர மந்திரங்கள் வந்து அதுவரை செயல்பட்டுருக்கு ஞானசம்பந்த பெருமான அந்த மதுரையிலே உள்ளே புகும் வரை அவர்களுடைய மந்திரங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அவர்கள் ஒரு இடத்துலேருந்து தீயை ஏவி அந்த மந்திரத்தை சொன்னால் தீ போகும் அவன் வந்து ஏதாவது நீரை தெளித்து தடை விட்டான்னா மயில் தொகைகளை தடவினான்னா அந்த உடலில் உள்ள நோய் போகும் அந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஆற்றல் உண்டு அவன் அவனுடைய மந்த் அவர்களுடைய மந்திரத்தை எழுதி உலகிற்கான தீயிலிட்டானா அந்த ஏடு எரியாது ஆற்று வெள்ளத்தில் வந்து அவர்கள் ஏட்டை எழுதி மந்திரத்தை சொல்லி எழுதி உள்ளே போட்டார்கள் என்றால் அந்த அப்படி நிற்க ஓடாமல் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் உள்ள மந்திரத்தை அவர்கள் கை கொண்டிருக்கிறார்கள் பெருமான் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் இதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் எல்லா சமயத்திற்கும் உள்ள ஆற்றல்களெல்லாம் கொடுத்தவர் அந்த ஏக இறை ஆகிய பெருமான் தான் பெருமான் ஒருவர் தானே இறைவன் ஒரு பெரிய திருவிளையாடல் ஆனால் அந்த பெருமானையே பொருளாக கொண்ட இந்த ஐந்து எழுத்து மந்திரம் இருக்கு இல்லையா இந்த ஐந்து எழுத்து மந்திரத்துக்கு முன்பு அவை ஆற்றல் எழுந்து விடுகின்றன எப்படி என்றால் சூரியன் உதித்த பிறகு எப்படி நிலவு ஒளியை இழிக்கிறதோ எப்படி நட்சத்திரங்கள் ஒளியை இழக்கின்றனவோ அதுபோல ஆதி மந்திரமான ஐந்து எழுத்து எங்கே ஓதப்படுகிறதோ அந்த ஐந்து எழுத்தை ஓதக்கூடியவர்கள் எங்கே வருகிறார்களோ அவர்கள் நோக்கக்கூடிய திசைகள் கூட அந்த மந்திரங்களெல்லாம் ஆற்றல் இழந்து விடும் என்ற அப்படிப்பட்ட ஒரு வரலாறு நம்ம நம்மிடம் எங்கே நிகழ்ந்த வரலாறு இருக்கிறது எல்லாவற்றிற்கும் அகச்சான்று இருக்கிறது சும்மா வந்து புனைந்து எழுதுவதெல்லாம் இல்லை மாற்று ஒரு போல கதை புனைவதே தேவையே இல்லை நமக்கு எல்லாவற்றிற்கும் கிட்டத்தட்ட எழுபது அற்புத நிகழ்வுகளை இந்த ஆச்சாரியர்கள் ஞான இருக்கட்டும் சுந்தரமூர்த்தி சாமிகளாக இருக்கட்டும் நாவுக்கரசு பெருமானாக இருக்கட்டும் இந்த பூமியிலே நிகழ்த்தி காட்டி இருக்கிறார்கள் எல்லாருக்கும் அவற்றுக்கும் அகைச்சான்று இருக்கிறது இதையெல்லாம் நம்ம நாமே வந்து தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எப்படி நாம் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து சொல்ல முடியும் அதனால் வந்து அந்த பற்று அற்று அதாவது இறைவன் இந்த பற்று இந்த உலகியலில் நம்ம மனைவியாக இருக்கட்டும் மனைவி தாய் தந்தை மக்கள் மற்றொள்ள சிற்று முன்னும் மொழி விழுந்து விழுந்துழுந்து வேதனைக்கு இடமாகாதேங்கிறார் உலகிலே ஒரு கையால் பிடித்து கொண்டு மனைவி மக்கள் பெற்றோர் இது பிள்ளைகளுக்கு உள்ள எல்லாம் நிறைவேற்றி அதையெல்லாம் திரு அந்த மன நிறைவு அடைந்தவுடன் இரு கையாலையும் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும் அற்றது பற்றனில் உற்றது வீடு என்று சொல்லி சொல்லுவாங்க அதே போல் வந்து இந்த ஆதி மந்திரம் அந்த மந்திரம் ஐந்தும் வந்து ஐந்து எழுத்தும் ஐந்து பொருளை தாங்கி நிற்கிறது என்றைக்கும் அழிவில்லாத மந்திரம் சிவபெருமானையே பொருளாக கொண்டிருக்கிறது ஆகவே இந்த ஐந்து எழுத்து நாம் வந்து ஓதினால் என்ன என்ன நலன்கள் எல்லாம் விளையும் என்ன என்ன எல்லாம் நமக்கு ஏற்படும் என்று ஆச்சாரியர்கள் பொதுவாக சொல்லியிருக்கிறார்கள் அந்த மந்திரத்தை வாழ்க என்று போற்றி மணிவாசக பெருமான் திருவாசகத்தை ஞானத்தின் ஞான நூலான திருவாசகத்தை கற்க வந்து விளையக்கூடிய அன்பர்களுக்கு ஆச்சாரிய உபதேசமாக முதல்ல வந்து ஏன்னா எல்லா நிலையிலும் எப்படி ஞான சம்பந்த பெருமான் தொடக்க நிலையிலே அந்த வழிபாட்டிற்கு வந்தவர்கள் இருந்து உச்ச நிலையில் உள்ளவர் வரை இறுதியாக இந்த பூமியை விட்டு செல்லும் பொழுது நமச்சிவாய மந்திரத்தை உபதேசித்து சென்றாரோ அந்த மந்திரத்தையே வந்து தொடக்கமாக வைத்து அந்த மந்திரத்தை போற்றி செய்து வாழ்க என்று மணிவாசக பெருமான் சொல்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறங்கி இப்பகுதியை நிறைவு செய்து கோமல்சேகர் விடைபெறுகிறேன் வணக்கம் சிவாய நம சிவாயண்ணம Check